நம்ம ஊர் ரியல் எஸ்டேட் நேயர்கள் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா சேலம் ஏற்காடு ஏற்காடு லேக்கிலேருந்து கரெக்டாக ஒரு ஒரு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஸ்கை பார்க்குங்க. பக்கோடா பாயிண்ட் போகிற வழியில் ஸ்கை பார்க்கு. இது எல்லாத்துக்குமே தெரியும் ஸ்கை பார்க்கு. அதுக்கு ஆப்போசிட்டில் பேரி கார்டன் சொல்லிட்டு ஒரு லேஅவுட்டுங்க, பழைய லேஅவுட்டு. அந்த லேஅவுட்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ஆறாயிரம் சதுரடி வந்திருக்கு. ஐம்பதுக்கு நூற்றி இருபது நீள அகலம். அற்புதமான பிளாட்டுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்கை பார்க்கு அப்படியே எதிர பார்த்தீங்கன்னா கண்ணாடி மாளிகைன்னு சொன்னால் எல்லாத்துக்குமே தெரியும், கண்ணாடி பில்டிங்னு. அது நியர்பையில் தான் வந்திருக்குது. ஸ்கை பார்க்கு எதிர கரெக்டாக லேக்லேருந்து ஒரு கிலோமீட்டருங்க. விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சதுரடி ரெண்டாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா சொல்லியிருக்காங்க. அது என்ன கம்மி பண்ணால் வாய்ப்பு இருக்குது. இந்த இடத்த பற்றின வேறு என்ன தகவல் வேணால் நீங்கள் கால் பண்ணலாம். நாங்கள் ப நாங்கள் உங்களுக்கு சிறந்த முறையில் பண்ணித்தரோம். இல்லை உங்களுக்கு ஏற்காட்டில் வேறு எதனா அது இடம் விற்கணும், இல்லை உங்களுக்கு இடம் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் கால் பண்ணலாம். அதையும் நாங்கள் சிறந்த முறையில் பண்ணித்தரோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு அற்புதமான இடம். ஏற்காடு லேக்கிலேருந்து கரெக்டாக பக்கோடா பாயிண்ட்டு போகிற வழியில் ஸ்கை பார்க்கு எதிரே ஆறாயிரம் சதுரடி வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா சதுரடி. Thank you.